வணக்கம். yogi adityanath உடைய உத்தரப்பிரதேசத்தில் இந்தி மொழி ஆதிக்கத்திற்கு எதிராக வெடித்திருக்கிறது பெரும் போராட்டம். உத்தரப்பிரதேச சட்டமன்றத்தில் அந்த மண்ணினுடைய பூர்வ மொழியான பேஜ்பூரி ஆகட்டும் மைதிலி ஆகட்டும், இது இந்தி மொழி ஆதிக்கத்தால் மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்தித்து வருகிறது. ஏறத்தாழ அழிவின் விளிம்பு நிலைக்கு இருக்கிறது. இந்தி ஆதிக்கத்தை எதிர்க்கிறோம் என்று சொல்லி பேஜ்பூரி, மைதிலி அந்த மொழி பேசக்கூடிய அந்த மக்களுடைய பிரதிநிதிகள் சட்டமன்றத்திலேயே யோகியின் முன்னால் எப்படி பேசியிருக்கிறார்கள் என்பதை இப்போது நீங்கள் பாருங்கள்.
अगर विकास देखे हो तो हम बार बार कहीं तो बदलापुर आवा। अब हम शायद पहला विधायक हो, हम शायद पहला विधायक हो जौन दो हजार छब्बीस में घोषणा करब कि बदलापुर हमार संतृप्त हो गया।
प्रदेश के मुख्यमंत्री जी आपके विशेषकर धन्यवाद कल चाहतनी कि भोजपुरी लेखा भाषा के, खाली भोजपुरी ना ए भैया, जेकरा के ना बुझात होई तनी माइकवा लगा लीहा, आपन बटनवा दबा लीहा ताकि बुझा जाओ हम का बोलत हनी।
ये अधिकार प्राप्त है वो कि हम अपनी अपनी स्थानीय बोली में अपना वक्तव्य दे सकें और जो लोग हमें चुन के भेजे का वे जब सुनेंगे तो बिन्नो अच्छा लगेगा।
जब यहाँ सदन से जाई थे माननीय अध्यक्ष जी और जब घरा पहुंची थे तो निन्यानवे प्रतिशत यही भाषा बोली थी। जितना जने यहाँ बैठा है सब जने यही बोला थे, चाहे पत्नी से, चाहे बच्चे से, चाहे लड़का से, चाहे नातेदार से, चाहे रिश्तेदार से, चाहे मेहरारू से।
ये कौन सी बात हो गई कि भोजपुरी में ना बोले, अवधी में ना बोले, ब्रज में ना बोले, बुंदेलखंडी में ना बोले और उर्दू की आप वकालत कर रहे हैं।
विरोध नहीं है, इसका विरोध है, विरोध अंग्रेजी का।
ये बड़ी विचित्र।
ஒரு பக்கம் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா இதுக்கான விதையை நம்முடைய தமிழ்நாடு போட்டிருக்கிறது இல்லையா? தமிழ்நாடு தமிழ் மொழியை இங்கே வந்து பாதுகாப்பதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகளை தமிழர்களும் தமிழ்நாடு அரசும் மேற்கொண்டு வருகிறதோ, இந்தி ஆதிக்கம் என்பது அது இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மொழிகளை எப்படி பாதிக்கும் என்பதற்கு அதை முன்னரே கண்டுணர்ந்து அதற்கான போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய செயல் இந்தியா முழுவதும் படர்ந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தினுடைய சட்டமன்றத்திலேயே யோகி ஆதித்யநாத்துக்கு முன்னாடியே இந்தி மொழி ஆதிக்கத்தை பற்றி அங்கிருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை பேச வேண்டிய நிர்பந்தத்திற்கு அவர்கள் ஆட்பட்டிருக்கிறார்கள். இது ரொம்ப முக்கியமான விஷயம், சரியா? இதுல இன்னொரு செய்தியை நாம் பேச வேண்டியது இருக்கு.
இப்போ மும்மொழி கொள்கை, அந்த கொள்கை, இந்த கொள்கை, தேசிய கல்விக் கொள்கைன்னு சொல்லி ஆர்எஸ்எஸ்காரன் பூரா வந்து என்னெல்லாமோ பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கிறான். சரியா? அதற்கு மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு காட்டி கொண்டிருப்பது தமிழ்நாடு தான். இப்போ ரயில்வே துறை அறிவித்திருக்கக்கூடிய ஒரு தேர்வு, இது ஆறாயிரம் பேர் பங்கெடுக்கக்கூடிய ஒரு மையம். இது தமிழ்நாட்டில் இல்லை, அதை அமைப்பதற்கு தமிழ்நாட்டில் இடமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரத்திற்கு அப்பால் ஒரு மையத்தை அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஏராளமான உயர்கல்வி கூடங்கள் இருப்பது இந்தியாவிலேயே தமிழ்நாடு ரொம்ப முக்கியமான இடம். இங்கே எத்தனை இளைஞர்கள் படித்தவர்கள் இருக்கிறார்கள் என்பது தெரியும். ஆனால் இந்த இளைஞர்கள் இப்போ போய் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா, இல்லை அந்த தேர்வு மையத்தில் கலந்துக்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் போகணும். இது குறித்து ரயில்வே துறையிட்ட கேட்கும்போது ரயில்வே துறை என்ன சொல்கிறான், அதுக்கான இடம் தமிழ்நாட்டில் இல்லைன்னு சொல்கிறான். எப்படி இருக்கு பாருங்க. அது இதை பற்றி அப்போ இதுக்கு பின்னாடிலாம் யார் இருக்கிறா, ஆர்எஸ்எஸ் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஆனால் இப்படி தமிழ் மாணவர்களை இந்த அளவிற்கு மிக மோசமாக நடத்திவிட்டு இங்கே வந்து மும்மொழி கொள்கை, அஞ்சு மொழி கொள்கை, ஆறு மொழி கொள்கை, தேசிய கல்விக் கொள்கைன்னு சொல்லி ஆட்டுக்குட்டியும் அதே மாதிரி வானதியும் எச் ராஜா மாதிரியான வகையறாக்கள் இங்கே வந்து இந்த பேசிகிட்டு இருக்கிறது இருக்கு இல்லையா? அது உண்மையிலே சொல்கிற தமிழர்கள் மிகப்பெரிய எரிச்சல்ல இருக்கிறாங்க. இந்த பிஜேபின்னு கேட்கும் போதே தமிழ்நாட்டு மக்களுக்கு எரிச்சல். தமிழ்நாடுன்னாலே இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ்ன்னு அவனுக்கு எரிச்சல் தான் வருது. ஏன்னா அந்த அளவிற்கு, ஏன்னா இங்கே வந்து பகுத்தறிவோடு பாடம் பயின்ற பிள்ளைகள் இருக்கக்கூடிய மண் இது. இங்கே வந்து அவனுடைய இந்த மாதிரியான அரசியல் எல்லாம் பண்ணால் ஏதாவது நடக்குமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதான் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் தமிழ்நாடு ஆரம்பித்து வைத்த இந்த விதை என்பது இன்னைக்கு விருட்சமாக இன்றைக்கு இந்திய மாநிலங்கள் முழுவதும் படர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான ஒரு உதாரணம் தான் உத்தரப்பிரதேசத்திலே இந்தி மொழி ஆதிக்கத்திற்கு எதிராக வெடித்திருக்கக்கூடிய போராட்டம் என்பது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.